உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் tamil உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கங்கள். சமீபத்தில் ஒரு காணொளியை நண்பர்கள் நமக்கு அனுப்பியிருந்தாங்க. என்னன்னா, ஒரு வழக்கறிஞர் பேசுவது போலவும் அதில் ஒரு குறிப்பிட்ட hotel நிர்வாகத்தை அவர் கேள்வி கேட்பது போலவும், இந்த கோயம்புத்தூர் பகுதியில் ரொம்ப பிரபலமா இருக்கக்கூடிய ஒரு hotel, அந்த hotel ஓனர் கூட சமீபத்தில் ரொம்பவே பிரபலமானார், பாஜக காரங்க கூட சண்டை ஓட்டு நிர்மலா சீதாராமன் அவர்களை கேள்வி கேட்டு. அதை என்ன அந்த காணொலியில் இருந்த சாராம்சம்னா, பல சுதந்திர போராட்ட தியாகிகளை கௌரி சங்கர் அன்னபூர்ணா உணவகத்தில் வைத்திருப்பது வழக்கம். இப்ப நம்ம போனோம்னாலும் பல கிளைகள் இருக்கு கோயம்புத்தூர்லயே, ஏறத்தாழ பத்து இருபது கிளைகள் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த ஹோட்டல்ல வந்துட்டு சீனிவாச நாயுடு அதனுடைய உரிமையாளர், அவங்க வந்து பல்வேறு சுதந்திர போராட்ட தியாகிகளை அந்த ஹோட்டல்ல வைத்திருப்பாங்க முகப்புல. அதை நினைவூட்டும் விதமா ரொம்பவே பாராட்ட வேண்டிய விஷயம் அது. பல hotel நிர்வாகம் செய்ய தயங்கும் வேலையை அவங்க செய்யறாங்க. ஆனா அவங்க ஏனோ தெரியல, குறிப்பிட்ட அந்த மண்ணின் பூர்வ குடிகளான பெரும்பான்மை சமூகமான கொங்கு வேளாள gounder சமூகத்தின் சுதந்திர போராட்ட தியாகிகளை பிறருக்கு நினைவூட்டுவதை அவர்கள் விரும்பவில்லையோ, இல்லை அதை பார்க்கறத அவங்களே விரும்பலையான்னு தெரியல. அது ஏன் அவ்வளவு ஒரு வக்கிரமான எண்ணமா இல்லை அறியாமையாங்கிறதும் நம்ம ஒரு கேள்விக்குறியா வைக்கிறோம். கோவையின் கோணாக தன்னை முடிசூட்டி கொண்ட மாவீரன் theeran chinnamalai gounder அவர்களுடைய ஒரு அடையாளத்தை கூட அங்க பார்க்க முடியல. சரி, அவர்தான் மன்னர். முன்னாடி வந்து கோவையை ஆங்கிலேயர்களை kovai கோணாக தன்னை முடிசூட்டி கொண்டு ஆங்கிலேயர்களை எதிர்த்து kovai புரட்சிக்கு வித்திட்டு பின்பு மூன்று போர்களை ஆங்கிலேயர்களை எதிர்த்து வெற்றி பெற்ற ஒரு ஒரு வீரன். அந்த வரலாறு கூட விட்டுருவோம், ஒரு ஈரோடு மாவட்டம், நாங்கள் கோயம்புத்தூர் மட்டும்தான் வைப்போம் அப்படின்னு ஏதாவது ஒரு ஒரு ரீசன் சொன்னா கூட, அதே கோயம்புத்தூர்ல ஏறத்தாழ ஏழு ஆண்டுகளுக்கு மேல கது கதர் முத்து gounder என்று சுதந்திரத்திற்காக சுதந்திர வேட்கைக்காக காந்தியடிகளை பின்பற்றி ஏழு ஆண்டுகளுக்கு மேலாக சிறையில் வாடியவர். அவருடைய புகைப்படம் வைக்க நினைவில்லையா, இல்லை அவரை பற்றிய வரலாறு தெரியலையா? சரி, ஒருங்கிணைந்த kovai மாவட்டமாக வீரபாண்டி சுந்தராம்பாள் என்று கை குழந்தையோடு சிறையில் இருந்த ஒரு பெண்மணி காந்தியின் மீது ஈர்ப்பு ஏற்பட்டு தான் உடுத்தியிருந்த பட்டு ஆடைகளை தீயிலிட்டு கொளுத்திவிட்டு கதர் ஆடையை உடுத்தி கடைசி வரை எந்த ஒரு ஆடம்பரமும் இல்லாமல் எளிமையாக வாழ்ந்து மறைந்த ஒரு வீரமங்கை. அவரையெல்லாம் திருப்பூர் வேலு நாச்சியார் என்றே பிறர் அழைப்பாங்களா, அந்த அளவுக்கு ஒரு வீரமிக்க பெண். சிறைக்கு செல்வது எனக்கு, என் சுதந்திரத்திற்காக நான் சிறைக்கு செல்வது என்னுடைய வாழ்நாள் கடமை என்று அறிவித்தாங்க. எவ்வளவு பெரிய விஷயம்! ஒரு பெண்மணி கை குழந்தையோட சிறையில் ஏறத்தாழ மாதங்களுக்கு மேலாக கழித்திருக்கிறார்கள் என்றால் எவ்வளவு பெரிய விஷயம் அது. அவங்களுடைய புகைப்படமெல்லாம் வைக்கணும்னு உங்களுக்கு எல்லாம் தோணாதா, இல்லை ஏதாவது குறுக்கு இருக்குதா? எனக்கு அதெல்லாம் தாங்க கேள்வியா கேட்கணும்னு தோணுது. பெரிய ஒரு hotel ஏதாவது சாப்பாடு நடத்துறாங்க, அது ஒரு பெரிய விஷயமா இதெல்லாம் பேசணுமா அப்படின்னு நினைச்சாலும், அப்படிலாம் நினைச்சாலும் ஏன் இவ்வளவு பெரிய தியாகிகளை, இந்த மண்ணின் மைந்தர்களை வைப்பதற்கு உங்களுக்கெல்லாம் ரொம்ப வருத்தமா இருக்குங்கிற கேள்வியை நம்ம இங்க கேட்க வேண்டியிருக்கு. கோயம்புத்தூர்ல பல்வேறு மில் இருக்குதுங்க, அதை நாங்கள் விமர்சிக்க விரும்பல. அந்த மில்லை நம்பி என் சமூகம் பிற சமூகம் பலர் வாழ்ந்தாங்க. ஆனால் அந்த மில்லெல்லாம் எப்படி இயங்குச்சு என்ற ஒரு ஆவணத்தையும் நாங்கள் தயார் செய்து வைத்திருக்கோம். இப்ப கோயம்புத்தூரை சுற்றி பல மில்கள் இயங்குவதில்லை, ஏதோ ஒன்று ரெண்டு இயங்கலாம், நூற்பாலைகள். ஏன் கோயம்புத்தூரை சுற்றி சவுத் இந்தியாவின் மான்செஸ்டர் என்று அழைக்கப்பட்ட கோயம்புத்தூர் அவ்வளோ பருத்திகள் விளைவிக்கப்பட்டது. இன்னைக்கு ஒரு ஏக்கரால பருத்தி விளைவிக்க கூட ஆள் கிடையாது. ஏன்? இதெல்லாம் பல்வேறு கேள்விகள் பல்வேறு நிலைகள்ல செல்லும். அதையெல்லாம் வெளிப்படையா சொன்னா சில சமூகங்கள் இங்க வந்து தலைகுனிந்து நிற்க வேண்டி வரும். அது வருத்தத்தையும் ஏற்படுத்தும். வேண்டாம், அந்த கான்ட்ரவர்சிக்குள்ளெல்லாம் நாங்கள் போக விரும்பல. இது ஒரு தொழில் நகரம். இங்க பல்வேறு சமூகங்கள் நம்ம ஒருவரை ஒருவர் உயர்த்தி வாழ்றோம். குறிப்பா இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்துக்கு பெரும்பங்கு ஆற்றக்கூடிய ஆஹ் கம்மவார் நாயுடு சமூகங்களாகட்டும், இல்லை கொங்குவேளாள gounder சமூகங்களாகட்டும், ஆஹ் Kongu பகுதியில் வாழக்கூடிய அருந்ததியர் சமூகம், ஆஹ் பறையர் பேரினம், நாடார், செட்டியார், முதலியார் போன்ற சமூகங்கள் எல்லாம் ஒற்றுமையாக வாழ்வோம். இங்கே எண்ணிக்கை பெரும்பாலும் இங்கே யார் தொழிலுக்கு வந்தாலும் தயவு கூர்ந்து நாங்கள் வேண்டி கேட்பதெல்லாம் ஒன்னே ஒன்று தான். இந்த மண்ணில் சாதிகளை கடந்து, சமூகங்களை கடந்து, மதங்களை கடந்து யாரெல்லாம் சுதந்திரத்திற்காக பாடுபட்டாங்களோ அவங்களுக்கும் முக்கியத்துவத்தை கொடுப்போம். அதை கூட செய்ய நம்ம தயங்குறோம் என்றால் அப்ப நம்ம மனசுல எவ்வளவு அழுக்கு இருக்கு. அப்ப கௌரி சங்கர் அன்னபூர்ணா நிர்வாக நிறுவனம் அதை செய்ய தவறியதனால் அவங்க மனசுல என்ன இருக்குங்கிறத தான் நம்ம கேள்வியா கேட்கிறோம். இல்ல அவங்களுக்கு இதெல்லாம் தெரியலையா? தெரியலனா இந்த காணொலி மூலமா தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஒரு செயலை எல்லாம் செய்யுங்க அப்படிங்கிறது தான் என்னுடைய வேண்டுகோள் அப்படிங்கிறதையும் நாங்க இந்த இடத்துல முன்வைக்கிறோம். நன்றி.